நான் நிறைய பேரை சேலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய உத்தம சோழபுரம் கரபுர விநாயகரை போய் பார்க்க சொல்லி நிறைய பேருக்கு திருமணம் நடந்திருக்கு. அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் அங்கே தான் போகணுமானா பல விநாயகர் கோவில்களுக்கு பல சிறப்புகள் உண்டு. முக்கியமாக அங்கே இருக்க கோவில், அந்த கோவிலோட கதையை சொல்கிறேன். பாரி மன்னன் வள்ளல்களில் ஒருவர், அப்படித்தானே? அவரோட பிள்ளைகள் பேர் என்ன? அங்கவை சங்கவை. திரைப்படத்தில் அங்கவையும் சங்கவையும் வேற மாதிரி காட்டினாங்க. உண்மையில் அவங்க அப்படி கிடையாது. அவர்கள் நல்ல அழகிகள். நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா நகைச்சுவைன்ற பேர்ல இதெல்லாம் காட்சிப்படுத்துறாங்க. கருப்பா இருந்தா அவர்கள் கேலிக்கு உரியவர்கள், அப்படி கிடையாது. அதே மாதிரி பெண்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது திருமணம் ஆச்சுன்னா அடுத்த தடவை அவங்கள பார்க்கும்போது என்ன கேட்கக்கூடாது, கேட்கவே கூடாது. அதை கேட்டுட்டு விசேஷமா அப்படின்னு கேட்டு அவங்கள நோக்கடிச்சிட்டு கோயிலுக்குள்ள வந்து நின்று சாமி நான் நல்லா இருக்கணும்னா வாய்ப்பே கிடையாது. ஆண்கள் அந்த தப்பை பெரும்பாலும் பண்ண மாட்டாங்க. பெண்களுக்கு சொல்லி வைக்கிறேன், கல்யாணம் ஆச்சுன்னா விசேஷமாக இருந்தால் அவங்களே உங்ககிட்ட சொல்லுவாங்க, ஏழாவது மாதம் சொல்லுவாங்க விசேஷங்க வந்துருங்க அப்படின்னு. நீங்களெல்லாம் போய் கேட்கக்கூடாது விசேஷமா விசேஷமான்னு. ஒரு பொண்ணு என்கிட்ட சொன்னாங்க, சொந்த தம்பி கல்யாணத்துக்கு அவங்க போகலை, வர்றவங்கெல்லாம் கேட்பாங்க விசேஷமா விசேஷமானு கேட்பாங்க, நாங்கள் போய் அழுதுட்டு இருக்கணும், அதனால என் சொந்த தம்பி கல்யாணத்துக்கு நான் போகலைன்னாங்க அந்த பொண்ணு. அதெல்லாம் அந்த தப்பெல்லாம் நாம் பண்ணக்கூடாது. இந்த கதை சொல்கிறேன் பாருங்களேன். இது வந்து சும்மா நகைச்சுவைக்காக காட்டினாங்க. ஆனால் பாரி மகளிர் அவங்க நல்ல அழகிகள். நம்ம தமிழர்களுடைய நிறம் அவங்களுடைய நிறம். அங்கவை சங்கவைக்கு திருமணம் ஆகலை, அங்கவைக்கும் சங்கவைக்கும் திருமணம் ஆகலை. மூவேந்தர்களுக்கு பயந்துகிட்டு யாரும் அவங்கள திருமணம் பண்ணிக்க வரல. அப்ப அவ்வை என்ன பண்றா, இந்த கரபுரநாதர் கோவில்ல இருக்கக்கூடிய விநாயகர்கிட்ட போறா. போய் சொல்றா, ஏற்கனவே அந்த பிள்ளைகள் அப்பா இல்லாம இருக்குதுங்க, பாரி இல்லாம இருக்குதுங்க. ரொம்ப அழகான பாட்டு அந்த பாட்டு. அற்றை திங்கள வெண்ணிலவில் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர்கொளார், இற்றை திங்கள் இவ்வெண்ணிலவில் வென்றெறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இளமே. பாரி மகளிர் பாடின சங்க இலக்கியம் பாட்டு, பெண்கள் பாடின பாட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி டி டுவெண்ட்டி மேட்ச் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? அபிஷேக் தான் நிறைய ரன் எடுத்தார். முப்பத்தி ஏழு பால்லையே நூறு ரன் எடுத்தார். எல்லாரும் இங்கிலாந்தை ஜெயிச்சிட்டோம், இங்கிலாந்தை ஜெயிச்சிட்டோம், இந்தியா ஜெயிச்சிருச்சு. அதே டி டுவெண்ட்டி மேட்ச் நடந்த நாளில் தான் காலையில் மகளிர் டி டுவெண்ட்டியில் நம்ம பிள்ளைகள் மலேசியாவில் சவுத் ஆப்பிரிக்காவை வீழ்த்தி ஜெயிச்சாங்க. ஆனா எத்தனை பேருக்கு அது தெரியும்? தெரியாது. கோங்காடி த்ரிஷா அந்த பொண்ணு தான் அன்னைக்கு அந்த மேட்ச்ல வந்து ரொம்ப நல்லா விளையாண்டவங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். பெண்கள் ஒரு விஷயத்த பண்ணா நமக்கு அதுக்கு நாம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. பாரி மகளிர் பாடின அந்த பாட்டு, அன்னைக்கு நிலா வந்தப்போ அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் எங்க அப்பா இருந்தாரு, அந்த குன்று எங்களுக்கு சொந்தமா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த குன்றும் எங்களுக்கு இல்லை, யாம் எந்தையும் இளமே, எங்க அப்பாவும் இல்லாம போயிட்டார். இந்த பாரி மகளிருக்கு திருமணம் நடக்கணும்னு அவ்வை பிள்ளையார்கிட்ட போய் என்ன தெரியுமா சொன்னா, இங்க பாரு, ரெண்டு பிள்ளைங்க இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்குதுங்க, மூவேந்தர்களுக்கு பயந்துட்டு எவனும் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றான், நீ கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு வை, நீ தான் இப்ப திருமண ஓலை எழுதுற, நீ எழுதுற அந்த நாள்ல அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா நான் உன்னை சபிப்பேன். அவ்வை ஒரு கொம்பு இரு செவி மும் மதத்து நாள்வாய் கரி உரிவை கங்காளன் காலாய் பரிவுடனே கண்ணால ஓலை கடிதெழுத வாராயேல் தன்னாண்மை தீர்ப்பன் சபித்து. ஏ இப்ப ரெண்டு பிள்ளைங்களுக்கும் நீ நான் சொல்ல சொல்ல கல்யாண ஓலை எழுதுற, இல்லைன்னா உன்னை சபிச்சிருவேன் பாத்துக்கோ. அவ்வை சொன்ன உடனே அந்த விநாயக பெருமான் வேக வேகமா கல்யாண ஓலை எழுதினார். அந்த நாளில் அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் நடந்தது. இன்னைக்கும் வீட்டுல யாருக்காவது கல்யாண தடை இருந்ததுன்னா விநாயகரை வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக அந்த திருமண தடையை விநாயக பெருமான் நீக்கி தருவார்.